அங்க பாரு, ஜெஃப்ரி அம்மா அப்பா வந்திருக்காங்க.
ஓ சரி, அப்படியே ஸ்னாப் அனுப்பிடுவோம் இதை.
ஸ்னாப்பா? எல்லாத்தையும் ஸ்னாப் எடுக்கிறது தான் உனக்கு.
ஆ, ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக அனுப்பவே இல்லை ஸ்னாப்பு. ஸ்ட்ரீக் மெயின்டைன் பண்ணுங்கிறோம்.
என்ன ஸ்ட்ரீக்கு அதுல அப்படி என்ன இருக்கு? எப்ப பார்த்தாலும் ஸ்னாப்பு ஸ்னாப்புன்னு எங்க போனாலும் ஸ்னாப்பு.
ஸ்னாப் எடுத்து அனுப்பிச்சினே இருக்கணும்.
போற இடத்த ஏதாவது அனுப்ப வைக்க வேண்டியதுன்னு இருக்கா?
அனுபவிக்கிறதுக்கு தான் ஸ்னாப் அனுப்புறது. இந்த ஸ்ட்ரீக் இதை பாரு, பறக்குதா? நெருப்பு மாதிரி பறக்குதா? இந்த ஸ்ட்ரீக்லாம் எதுக்கு பறக்குது?
நெருப்பு வச்சுக்கோ.
அதெல்லாம் ட்ரெண்ட்ல இருக்கணுமா. ஒரு இப்போ நாங்கள் 2K kids கூட அப்படியே ட்ராவல் பண்ணுவோம். 90s மாதிரி இருக்கக்கூடாது. அதெல்லாம் உனக்கு தெரியாது. சரி விடு. ஏ கவி கவி payasam அது விடு கவி.
அங்க பாருடா.
அவனுங்க அந்த சம்மந்திக்கு சண்டை போட்டுன்னு இருப்பானுங்க அவனுங்க, அதை விடு.
சம்மந்திக்கு
எனக்கு இந்த payasam சாப்பிடணும் போல இருக்கு.
என்ன பாயாசமா?
ஸ்னாப் அனுப்பிச்சிருக்கானுங்க. ஆ ஸ்னாப் அனுப்பிச்சிருக்கானுங்க.
அவன் அனுப்புவான், அதுக்கு உனக்கு payasam வேணுமா?
இல்லடி, அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி டெம்ப்ட் ஆகுது நமக்கு. பால் payasam, அந்த சேமியா, ஜவ்வரிசி, முந்திரி, ஏலக்காய், இதை பார்க்கும்போதே இது இந்த வாசனையோட வருது.
ஏய், அதை தூக்கி போட்டு பிக் பாஸ் பாடுறா, நல்லா இருக்கு.
ஸ்னாப்ல இப்பெல்லாம் வாசனை சேர்த்துட்டானுங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப அருமையா இருக்கு கவி.
விஷ்ணு ஓவரா போற, ஒழுங்கா எழுந்து போய் படு.
ஏ நிஜமாவே வேணும் கவி. கவி கவி ப்ளீஸ் கவி.
ஏ மணி 10:30 மணி ஆகுதுன்னா விளையாடுறியா நீ? பாயாசம்லாம் செய்ய முடியாது.
payasam செய்ய எவ்வளோ நேரம் ஆகும்? அந்த மிக்ஸ் இருக்குல்ல நம்ம வீட்டில்,
உனக்கு மிக்ஸ் வந்துரும்.
இப்போ அதை சாப்பிட்ற எனக்கு ஃபிட்ஸ் வந்துடும். அந்த மாதிரி இருக்கு எனக்கு. எனக்கு payasam சாப்பிட்டே அவன் ஸ்னாப்பில் அமுச்சிருக்கானுங்க கவி அவன்.
சரி, யார் அந்த ஸ்னாப் அனுப்புறா? அதை காட்டு, எடு.
ஐயோ, இதோட பண்பாடே உனக்கு தெரியல. நான் தான் சொன்னேன்ல, இதில் ஒரு வாட்டி பார்த்துட்டா இன்னொரு வாட்டி பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் அதை ஹோல்டு பண்ணி.
எனக்கு அதெல்லாம் வேணாம். பாயாசம்னு ஒண்ணு காமிச்சான் பாத்தியா, அவன் யார் எடு.
ஆமாம், அவன் வேற யாரும் இல்லை, அதோ நம்ம அபி தான்.
சொல்லுங்க.
என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
இருக்கேன். என்ன சாப்பிட்டேனா? நான் வந்து காலையில இட்லி சாப்பிட்டேன்.
மதியம்
மத்தியானமும் இட்லி தான் சாப்பிட்டேன்.
2 வேளையும் இட்லியா? யாரா?
ஆமா.
அப்புறம் சரி, வேற என்ன? சாயந்தரம் என்ன சாப்பிட்டீங்க? இப்ப என்ன சாப்பிட்டீங்க?
சாயந்தரம் வந்து பிரெட்டும் ரஸ்க்கும் சாப்பிட்டேன். இப்போ வந்து payasam சாப்பிட்டேன்.
payasam. ஏன் சாப்பிட்ற விஷயத்தெல்லாம் உங்களோட வச்சுக்கிட்டா போதாதா?
ம்.
அது எதுக்கு ஒரு snapchatன்னு எடுத்து போடுறீங்க?
ஸ்ட்ரீக் மெயின்டைன் பண்ண வேணாவா?
என்ன ஸ்ரீகே, இவன் இங்க வந்து என்ன payasam செஞ்சுதான் என் ஆயா செஞ்சுதான்னு சொல்லி கேட்டுன்னு இருக்கான் 10:30 மணி ராத்திரிக்கு.
நான் ஸ்ட்ரீக் மெயின்டைன் பண்றதுக்காக ஏதோ எடுத்து போடுவேன்.
போன வாரம் அப்படிதான் ஒருத்தன் பாஸ்தா போட்டான்னு சொல்லி பாஸ்தா நைட்டு 12 மணிக்கு நீ செஞ்சே கொடுக்கணும்னு உட்காடுறான்.
வேணா நீ உங்க payasam பண்ணி கொடு, நெக்ஸ்ட் டைம் வந்து கேட்க மாட்டோம்.
அதுதான் பண்ணி தரணும் எனக்கு தெரிஞ்சு.
பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
மனுஷனே இல்ல.
ஏன்னா ஸ்ட்ரீக் மெயின்டைன் பண்ணா குடும்பத்துல பிரச்சனை வந்து பண்றீங்க.
ஆமா, பின்ன என்ன ஒரு ஸ்ட்ரீக் அது இதுன்னு சொல்லிட்டு குடும்பத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க.
வாழ்க்கையில பட்ஜெட்டை தான் மெயின்டைன் பண்ண முடியல, ஒரு மனுஷன் ஸ்ட்ரீக்கை கூட மெயின்டைன் பண்ணக்கூடாதா?
இவன் வேற. ஏய், முதல்ல இவன் friendship ஐ கட் பண்ணு நீ.
சரி சரி, கவி கவி snapchat மயிர் சாட்டு இதெல்லாம் விட்டுரு, இதெல்லாம் ஆஃப் பண்ணு.
எனக்கெல்லாம் பேசுறதா உங்க கூட.
பிக் பாஸ் மயிர் பாஸ் அதெல்லாம் போ. அவனுங்க பிக் பாஸ் என்ன நடத்துறானுங்க அவனுங்க. இப்போ ஏதோ பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் 50 நாள் என்ன பண்ணானுங்க அவனுங்க, ஆணும் பெண்ணும் பிரிச்சு இது சமூகத்தை கெடுத்து அது விடு.
இரு, ஒரு பாயாசத்துக்கு எதுக்கு இவ்வளோ சொற்பொழிவு?
payasam கரெக்டு கரெக்டு, நீ பாயிண்ட்ல தான் இருக்க. அப்போ நிஜமாவே எனக்கு payasam வேணும் கவி, அதுக்காக கேட்கல, payasam ப்ளீஸ்.
10:30 மணி ஆகுது.
10:30 10:30ன்னு சொல்லி 10:30 அரை மணி நேரமா பேசி 11 மணி ஆகுது. டைம் என்ன இது?
11 மணி ஆகுது விஷ்ணு. 11 மணிக்கு யாருன்னா payasam குடிப்பாங்களா?
அதெல்லாம் நானும் கேட்குறேன், 11 மணிக்கு யாருன்னா payasam குடிப்பாங்களா? சீக்கிரமா போட்டுத்தா குடிக்கலாம்னா குடிக்கலாம் கவி. 11 மணி நைட்டு வந்து இது சாப்பிட்டேன்னா, அது என்னது ஸ்வீட் சாப்பிட்டேன்னா நல்லா நிம்மதியாக தூங்கலாம். நைட்டு சாப்பிட்டு இல்லைப்பா இல்லைப்பா, கையை காலாக நினச்சி காலை கையாக நினச்சி அந்த மாதிரி எதனா நினச்சி கேட்குறேன்.
இது என்ன? விடு விடு விடு.
நீ தயவு செஞ்சு எனக்கு payasam மட்டும் செஞ்சு கொடுத்து இவ்வளோ போராடுறதுக்கு செஞ்சிடலாம். வா வா போலாம் போலாம் போலாம்.
ஒன்றும் குறைச்சல் இல்லடா.
சரி போய் payasam செஞ்சுனே வா.
எது நீ இந்த மாதிரி மலாந்துக்கிறதா இருந்தா என்னால செய்ய முடியாது. வந்து என் கூடவே நில்லு, நான் உனக்கு payasam செஞ்சு தரேன். வா. எங்களுக்கு டயர்டா இல்லையா? எழுந்து வா. வரியா இல்லையா? நான் பிக் பாஸ் பார்க்கணும்.
பிக் பாஸ் அவனுங்க கலகறானுங்க. ஏய் அன்சிதா, நீ வாமா. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பாயசத்துக்கு தேவை லைட்ரு.
ஏய், என்ன பண்ற? அதுக்குள்ள அடுப்பு பத்த வைக்கிற? எல்லாம் ரெடி பண்ணி தானே எடுத்து வைக்கணும்.
இல்லை ஆர்வத்தில் அடுப்பையும் ஆன் பண்ண விட மாட்டா.
இப்ப ஆன் பண்ணு.
எந்த லைட்டருமே மொதல் டப்புல டப்புன்னு வராது. 2-3 மணி கும்பிட்ற
கும்பிட்டுக்கடா கைத. ஐயப்பா.
ஆமா, அடுப்புல எது வச்சாலும் கும்பிடணும்.
சரியா போச்சு. சரி இது வேற என்னத்துக்கு இருக்குது? இதுனா என்ன செய்யற? பழைய சாப்பிட்டு
ஏ வெயிடாங்க நீ, உனக்கு இதெல்லாம் தெரியாது.
ஏன் என்ன தெரியாது?
அடுப்பு இந்த மாதிரி காலியெல்லாம் விடக்கூடாது.
ஏன்?
அடுப்புல ஏதாவது ஒண்ணு இருக்கணும். இந்த மாதிரி காலி அடுப்பு வைக்கக்கூடாது. முன்னோருங்க சொல்றதெல்லாம் தப்பா இருக்காது விஷ்ணு. அமைதியா நீ வேலையை பண்ணி. நிக்கிறதா தான் நில்லு. என்ன போய் அடுப்பு போ போ.
ஐயோ, முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. அந்த பதிவுக்கு வந்துட்டு இப்போ கடைசியில் முன்னோர்கள் அவனுங்க ஏன் சொன்னானுங்கன்னா, அப்போ வந்து பழைய காலத்துல மண் அடுப்பு வச்சிருந்தானுங்க, ஏதோ போட்டிருந்தானுங்க. அந்த அப்போ வந்து பழைய காலத்துல மண் அடுப்பு வச்சிருந்தானுங்க,
கரண்டி எடு, கரண்டி எடு.
அந்த விறகு அடுப்பு வச்சிருந்தானுங்க. அதனால சொன்னாங்க, அதில் ஏதாவது பாம்பு புத்து இல்லை ஏதாவது பூச்சி போட்டு வந்துடும், அதனால மேலே ஏதாவது வச்சு வைக்கணும்னு சொன்னாங்க. இப்போ நீ கேஸ் அடுப்புல வரைக்கும் இதை வச்சு நிற்கிறிய, முன்னோர்கள் முட்டாள் இல்லை, நீ தான் முட்டாள். இப்போ அவரே முன்னோர்களே யாருன்னா வந்தாங்கனாலும் உன்னை பார்த்து துப்புவாங்க.
இப்ப எனக்கு இந்த விஷயம் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. இப்ப அம்மா நீ முட்டாள் சொல்றியா?
இப்போ எங்க முன்னோர்லேருந்து இப்போ வந்து இங்கே வரைக்கும் வந்துட்டியா? அப்புறம் இது மாமியார் மருமகள் மாமனார் அந்த பிரச்சனை வரைக்கும் போவோம். ஏம்மா இப்போ இந்த இந்த இது இங்கே இருக்கணும், அவ்வளோதானே, இங்கே இருக்கட்டும். இந்த பெரிய குண்டானா வை, சின்னதாக இருக்குது பாரு.
payasam வேணுமா வேணாமா?
payasam வேணும். எதையாவது மிக்சி கூட எடுத்து வை.
விஷ்ணு, நான் இதுக்கு அவனை கூப்பிட்டேன்.
ஏன் payasam சாப்பிட கூப்பிட்டேன் அதானே, பாயசத்தை எப்படி சாப்பிட முடியும்?
கொஞ்ச நேரம் நில்லு, அமைதியா கூட நில்லு.
குடிக்கதான்.
11 மணிக்கு ஒண்டியா வந்து உட்காந்து செய்யணுமேன்றதுக்காக நிக்க சொன்னேன். இதுக்கு நானே செய்யலாம்.
சரி சரி,
பக்கத்துல ஒரு பேய் இருந்தா கூட பரவாயில்ல.
நான் செய்யாத payasam செய்.
சரி, பேசாமல் எனக்கு சொல்லி கொடுத்துரு. நெக்ஸ்ட் டைம் நான் உனக்கு payasam போட்டு தரேன். எப்படி?
payasam போட்டுறேன்.
ஆஹா, அதுக்குள்ள payasam வாசனை வருது. எப்படி கவி?
நாங்களாம் 100 பேருக்கு 10 நிமிஷத்துல சமைப்போம்.
100 பேருக்கு 10 நிமிஷத்தில் சமைப்பீங்களா? இதெல்லாம் கேட்கணும்னு தலையெழுத்து ஒரு பாயசத்துக்காக. ஆ ஆ சரி சரி.
அமைதியா நிக்கிறதா இருந்தா நிலையில போயினே இரு. உனக்கு பாயாசமும் கேன்சல் ஆயிரும்.
கவி கவி, அப்படியே அந்த முந்திரி முந்திரி கொஞ்சம் போட.
இல்லை உனக்கு இதுதான் குறைச்சல். என்னடா இங்க பாத்துட்டு இருக்க? போய் நம்ம செட்டப் ஆன் பண்ண ரெடி ஆயிடுச்சு.
என்னைய பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டே கலப்ப.
நல்லா இருக்கா?
ம் ம் இருமா, முழுமையாக தான் சொல்ல முடியும். வச்சவங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
நல்லா இருக்காடா?
ம் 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 நல்லா தான் நல்லா தான் இருக்கு.
இது நல்லா தான் இருக்கா? நல்லா இருக்கா இல்லையா?
அதாவது நல்லா இருக்கு
அத சொல்லு நல்லா இருக்குன்னு. நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்குன்ற.
அப்படி இல்லைம்மா,
உனக்காக இவ்வளோ நேரம் போய் கஷ்டப்பட்டு சமைச்சு எடுத்துன்னு வர. ஏய் இருறா, நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு சாப்பிட்றான்.
நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் நல்லா தான் இருக்குன்னு, இப்ப நல்லா இருக்குன்ற.
ஆமாம்,
அப்ப நான் எதை எடுத்துக்கிறது?
ரெண்டும் ஒன்று தானே.
நல்லா தான் இருக்கா இல்ல நல்லா இருக்கா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கும், அதை சொல்லு.
அதாவது ஃபஸ்ட்டு ஒரு அவசரத்தில் நீ கேட்குறேன்னு சொல்லிட்டு நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டேன். இப்போ நீ ஒரு கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக கேட்கவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இதில் என்ன தப்பு? சாப்பிடவா?
சிரிச்சுன்னு சொல்ல. நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன், நான் எல்லாம் கொலைக்குது. மூஞ்ச இப்படி வச்சிருக்க, சிரிச்சுன்னு தான் சொல்ல விஷ்ணு நல்லா இருக்குன்னு.
நல்லா இருக்கு.
என்னடா இப்படி சிரிக்கிற?
நல்லா இருக்குன்னு சொன்னது ஒரு தப்பா?
சாப்பிடு நீ, அமைதியா, எதுவும் சொல்ல தேவையில்ல.
எதுவும் சொல்ல தேவையில்லன்னா என்ன கவி, இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்ச நல்லாதாம்மா இருக்கு.
நீ சாப்பிடு விஷ்ணு, அமைதியா சாப்பிடு.
சரி சாப்பிடு.
அப்ப நான் எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டா நீ பாட்டுன்னு சாப்பிடுவியாடா? உனக்காக இதுக்குதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செஞ்சேனா? தூக்கம் வருது எனக்கு. என் தூக்கத்தை விட்டுட்டு கடவுளே, எங்க அம்மா அப்பா கூட நான் இதெல்லாம் செஞ்சு கொடுத்ததில்ல.
செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட விடாமல் உயிர் எடுத்துன்னு நல்லா இருக்கு நல்லா இல்லை நல்லா இருக்கு. சாப்பிடு சாப்பிடு. நீ சொல்லு, நல்லா இருக்குதா நல்லா இல்லையா? இல்லை நல்லா தான் இருக்கா? கரெக்டாக சொல்லு.
payasam செஞ்சு கொடுத்தல என்ன அடிக்கணும், சூப்பராக இருக்கு.